Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு, இன்று பிரதோஷம், திங்கட்கிழமை பிரதோஷம், சோமவார பிரதோஷம். அதோடு கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். சிவபெருமான் வழிபாட்டுகளே இந்த சோமவார விரதம் என்பது மிக சிறப்பானது. அதிலும் கார்த்திகை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய இந்த நாலு திங்கட்கிழமையும் மிக சிறப்பானது. அந்த திங்கட்கிழமை பிரதோஷமும் வருவது மிக மிக அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் கார்த்திகை ஒன்றாம் தேதியும் வருது. எத்தனை சிறப்பு பாருங்க. இன்னைக்கு கார்த்திகை ஒன்று, சோமவார பிரதோஷம், சோமவார விரதம், அருணாச்சலேஸ்வரர் அருளாசி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஐயப்பனுக்கு மாலை இடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த ஐயப்பனுக்கு மாலை இடுவதில் என்ன தத்துவம்னா, சனி பகவான் பிடிக்கவே முடியாத விரத முறைனா அது ஐயப்பனுடைய விரத முறை தான். சனி பகவான் எந்தெந்த தண்டனைலாம் கொடுப்பாரோ அது ஐயப்பன் பேரால் காலில் செருப்பு போடாமல் காவி வேட்டி, கருப்பு வேட்டி, நீல கலரில் வேட்டி கட்டிக்கிட்டு ஐயப்பனுக்கு மாலை போட்டு அந்த ஐயப்பன் பரதேசியாக அலைய விடுவார் இல்லையா, வறுமையா, அந்த கோலத்தை ஐயப்பன் பேரால் நாமளே ஏற்படுத்தி கொண்டு சனீஸ்வர பகவான் நம்ம பிடியிலிருந்து காத்து கொள்வது. ஐயப்ப பக்தர்களை சனீஸ்வர பகவான் பிடிப்பதில்லை. கண்ட சனி, ஏழரை சனி, அர்த்தாசம சனி, அஷ்டமத்து சனி, சனி திசை, சனி புத்தி, இப்படி சனீஸ்வர பகவானால் பாதிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலிருந்தும் காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம், புதனின் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் ஹரிக்கும் சிவனுக்கும் பிறந்த ஐயன் ஐயப்ப சுவாமிகள். அந்த ஐயன் ஐயப்ப சுவாமிகளுக்கு மாலையிடும் ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். இந்த நல்ல நாளில் மாலையிடும்போது கணவன் மனைவி ஒற்றுமை. கண்டசனி நடப்பவர்கள் கண்டிப்பாக ஐயப்பனுக்கு மாலை போடுங்க. கண்டசனி நடக்கும்போது கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்துவார். தொழில் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் கணவன் மனைவி பிரிவு அப்படின்னு பண்ணிடுவார். அதுக்கு ஐயப்பனுக்கு மாலையிடும்போது அந்த பிரிவு ஏற்படாது. அதே போல் இந்த விரயசனி, சனி புதுசாக தொடங்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள், இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள், இவங்கெல்லாம் கண்டிப்பாக ஐயப்பனுக்கு மாலையிடுங்க. ஐயப்பனுக்கு மாலையிடும்போது விரைய செலவானது தவிர்க்கப்படும். ஐயப்பனுக்கு மாலையிட்டு முறையாக விரதம் இருந்து ஐயப்ப கன்னி பூஜைலாம் செஞ்சு ஐயப்ப சுவாமிகளுக்கு அன்னதானம் இடும்போது சனி உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. விநாயக பக்தர்களை சனி பகவான் பிடிப்பதில்லை, அனுமன் பக்தர்களை சனி பகவான் பிடிப்பதில்லை. இது எல்லாம் ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்ட் தான். ஆனால் ஐயப்பன் விரதம் என்பது சனி தோஷத்திலிருந்து நூற்றுக்கு நூறு உங்களை காப்பாற்றும். அப்படி ஒரு அற்புதமான தெய்வம் ஐயன் ஐயப்பன். ஓம் பூதநாதாய வித்மகி பவநந்தனாய தீமகி தன்னோ சாஸ்த பிரசோதயாத் என்று காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. ஐயப்பன் விரதம் என்பது உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்துவது, அகம் புறம் இரண்டையும் தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். மனதாலும் உடலாலும் யாருக்கும் தீங்கு செய்யாத எண்ணம், ஒழுங்கு, காலையில் குளிப்பது, மாலையில் குளிப்பது, முறையாக உணவு அருந்துவது என்று வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் ஐயப்பன் விரதம். அந்த ஐயப்பனுக்கு மாலையிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். இந்த நல்ல நாளில் ஐயப்பனுக்கு மாலையிட்டு சனி தோஷம் நீங்க பெற்று வாழ்க்கையில் தொடர்ச்சியாக இரண்டரை ஆண்டுகள் மாதா மாதம் சபரிமலை ஐயப்பனுக்கு பம்பையிலேருந்து மாலை போட்டு நான் வந்து சபரிமலை ப அடிக்கடி போயிருக்கேன். அதில் பம்பையில் போய் இருமுடி கட்டிலாம் போயிருக்கேன். அதில் என்னன்னா, ஐயப்பனுக்கு மாலையிடும்போது நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். குழந்தை பாக்கியமா பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து குழந்தை கிடைத்தவர்கள் நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். அதே போல் திருமணமே கைகூடாது, திருமணத்தை நடத்தி வைப்பார். வேலையே இருக்காது, அதிசயமாக மிகப்பெரிய வேலைக்கே அமர்த்தி விடுவார். படிப்பை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது, அந்த படிப்பை கம்ப்ளீட் பண்ணுவார். வறுமையில் இருப்பாங்க, வறுமையை காப்பாற்றிடுவார். உறவுகளோடு பகையாக இருக்கும், உறவுகளோடு சேர்ந்து வாழக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுப்பார். நிறைவேறாத எனக்கு இந்த இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது என்ற விஷயத்தை கிடைக்கச் செய்யும் வல்லமை பெற்றவர் ஐயன் ஐயப்பன். இதை உணர்ந்தவன் நான். அதனால் உங்களுக்கு நான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ஐயப்பனுக்கு மாலையிட்டு விரதம் இருந்து உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது என்று நினைத்தவைகளை கிடைக்கப்பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.